ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பசலைக்கீரையை வச்சு ஒரு கடையல் பண்ணிடலாம். ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதே சமயம் குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த கீரையை வந்து ஆயறதுக்கு எதுவுமே இல்லை, நல்லா சுத்தமாக அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அடுத்து தேவையான பொருள் வந்து இந்த ஒரு கட்டு பாலக்கீரைக்கு முழு பூண்டு ரெண்டு எடுத்து உரிச்சுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு, பொங்கல் செய்வோம் இல்லைங்களா அந்த பருப்பு. இப்போ இதை நல்லா கழுவிட்டு எல்லாத்தையும் அரிஞ்சு குக்கரில் போட்டு கரெக்டாக வந்து ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் குக்கரில் வேக வச்சுட்டேன். ரெண்டு விசில் விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து முதல்ல அலசிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காயட்டும். இப்போது நெய் இல்லைனாலும் நீங்கள் வந்து எண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் நெய்யில் வதக்கி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே அமக்கலமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து பசலைக்கீரை எடுத்து போட்டுடலாம். இது பார்க்க தான் இவ்வளோ இருக்குது, வதங்கினோடனே கொஞ்சமாக ஆகிடும். தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து அரைஞ்சிட்டு தண்ணியில் அலசுனிங்கன்னா பாதி சத்து தண்ணியிலே போயிடும். அதனால் முதல்ல எப்போவுமே வந்து நல்லா அலசிக்குங்க. அப்படியே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நான் பருப்பு கழுவி அதை போ குக்கரில் வேக வைக்கிறதெல்லாம் காட்டலை. ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுருக்கமாக வந்து காட்டுறேன். நான் அளவு சொல்லியிருக்கேன், அந்த அளவு க கரெக்டாக வந்து கழுவி போட்டுக்குங்க. இது வந்து புதினா சட்னிக்கு நம்ம எப்படி புதினா வந்து வதக்குவோமோ அதே டைமிங் தான். அதிக நேரம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். பருப்பு ரெண்டு விசில் விட்டு நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ஒரு பக்குவத்துக்கு வரும். ரொம்ப மூணு விசில் விட்டிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கடாய் நிறைய போட்டோம் கீரை. பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது. தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த கீரையிலேருந்தே ஒரு தண்ணி வரும். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ முக்கால் வேக்காடு தாங்க இருக்கணும். ரொம்ப ஓவராக வந்து கருப்பாக வேக வைக்கக்கூடாது. அந்த பச்சை கலர் நிறம் மாறவே கூடாது, அப்படியே இருக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதை அப்படியே ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருவோம். இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அப்படியே வந்து நல்லா ஆறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் ரெண்டு அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, சீரகம் மூணும் பொரியட்டும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் பருப்பில் போட வந்து மறந்துட்டேன். பருப்பில் போட்டு வேக வச்சிங்கன்னா எண்ணெயில் போட தேவையில்லை. இருந்தாலும் எண்ணெயில் போட்டு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதிலே காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு பல் தட்டி போட்டுருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் இந்த கீரை வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சமாக இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். அதில் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை கீரையை ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு குறை குறைப்பாக ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். இப்போ இந்த கீரையை எடுத்து இந்த பருப்பில் ஊற்றிடலாம். இதில் போட்டுடலாம். இதிலே வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போடுங்க. பருப்பு வந்து கடைய தேவையில்லை. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. கரண்டிலே சும்மா லைட்டாக வந்து இப்படி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தாளிப்பு எடுத்து போட்டுடலாம். இது மேலே இப்போ தாளிப்பு எடுத்து போட்டாச்சு. அதையே நல்லா வந்து கலக்கி விட்ருங்க. கீரை வந்து இந்த மாடலில் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கீரை சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்கங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு சத்துக்கள் வந்து அழியாமல் அப்படியே கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக தான் பார்த்துடலாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த ப இந்த பசலைக்கீரையில் வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இரும்பு சத்து, கால்சியம்லாம் நிறையவே இருக்குது. கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் அடிக்கடிக்கு வந்து கீரை வந்து தினம் உணவில் வந்து சேர்த்துங்க, எதுனா ஒரு வகையாக. இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி போடலாம். இன்னொரு ஆப்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வதக்கி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு வதக்கி அப்படியே போட்டோம்னா குழம்பு வச்சுட்டு பக் கூட்டுக்கு வந்து சைடிஷாக வந்து பக்க கூட்டாக வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி பண்ணி நீங்கள் கா மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் போட்டு குழந்தைங்களுக்கு இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.